Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களாகவே வந்து ரொம்பவே ஒரு பரபரப்பாக பேசிக்கொண்டு இருக்கிற ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா my we three apps. அதாவது ஆன்லைனில் ஏர்ன் பண்ணி சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையா இல்லைனா ஃப்ராடா இல்லைனா வந்து ஸ்கேமா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். My we three ஆட்ஸை பற்றி முழுசாக வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்கு மண்டலத்தை உலுக்கிய my we three ads மோசடி, பல ஆயிரம் கோடி வெளியே கொண்டு வந்த பாமக தலை ஷாக் பின்னணி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். My we three நிறுவனம் கொங்கு மண்டலத்தின் எப்படி எம்எல்எம் முறைகேடு நடைபெற்றது என்று போலீசில் புகார் அளித்த பாமக மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி விளக்கம் கொடுத்துள்ளார். பாமக மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி தான் இந்த விவகாரத்தை வெளியே கொண்டு வந்தார். அவர் கொடுத்த புகாரில், இது ஒரு மோசடி, போன்சி முறை மோசடி. நாம் ஒருவரை சேர்க்க வேண்டும், அவர் ஒருவரை சேர்க்க வேண்டும். இப்படி சேர்ப்பதன் மூலம்தான் பணம் வரும். ஆள் சேர சேர பணம் வந்தே தீரும் என்பது இந்த மோசடியின் பின்னணி. இது இந்தியாவில் முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்டது. இந்த மோசடியில் வேறு மாதிரி திட்டம் போட்டுள்ளனர். அவர்கள் தினமும் யூடியூபில் விளம்பரம் கொடுப்பார்கள். இந்த விளம்பரத்தை பார்க்க வேண்டும், அவ்வளவுதான். இலவசமாக விளம்பரத்தை பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கும். அதுவே மூவாயிரம் கட்டி பார்த்தால் ஆறாயிரம் கிடைக்கும். அதேபோல் ஒவ்வொரு தொகை அதிகமாக கட்டி பார்க்க பார்க்க அதிகமாக பணம் வரும். இப்படி முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்றெல்லாம் பணம் கட்டி பார்த்து உள்ளனர். இப்படி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கூட கொடுத்து பலர் சேர்ந்துள்ளனர். தனக்கு கீழே பன்னெண்டு பேரை சேர்த்துவிட்டால் அவர்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் தினமும் கொடுக்கப்படும் என்று கூறியுள்ளனர். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் மாதம் வழங்கப்படும் என்று கூறியுள்ளனர். ஆனால் இப்படி சொல்லப்பட்ட பணம் எதையும் கொடுக்காமல் மோசடி செய்தனர். இது தொடர்பாகவே போலீசிடம் புகார் கொடுத்தோம் என்று பாமக மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி விளக்கம் கொடுத்துள்ளார். My we three ads நிறுவனம் மீதான புகார். நிதி முறைகேடு ஈடுபட்டதாக my we three ads நிறுவனம் மீது புகார் வைக்கப்பட்டு உள்ளது. இந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக நேற்று ஆயிரக்கணக்கானோர் திரண்டலால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிறுவனம் ஏன் சர்ச்சைக்கு உள்ளானது, நிறுவனம் உருவாக்கப்பட்டது எப்படி என்ற விவரங்கள் பார்க்கலாம். யூடியூபில் விளம்பரம் பார்த்தால் லாபம் கிடைக்கும் என்றுதான் மோசடி செய்துள்ளார். இது பன்னிரண்டு லெவல் உள்ள நூதன எம்எல்எம் மோசடியாகும். அதாவது உங்களிடம் இந்த நிறுவனத்தின் தலைவர் முதலில் யூடியூபில் விளம்பரம் பார்க்க சொல்வார். நீங்கள் அதில் இணைய ஒரு கட்டணம். அதன் பின் நீங்கள் ஒருவரை சேர்த்து விட வேண்டும், அவர் ஒருவரை சேர்க்க வேண்டும். இப்படி உங்களுக்கு கீழ் பன்னெண்டு பேர் சேர்க்கப்பட வேண்டும். இவர்களை சேர்க்க சேர்க்க கமிஷன், அடுக்கடுக்காக கமிஷன் வழங்கப்படும். இதில்தான் பலர் பலர் கட்டணம் கொடுத்து சேர்ந்துள்ளனர். இந்த நவீன எம்எல்எம் மோசடியில் பலர் சேர்ந்துள்ளனர். இதில் முறைகேடு நடப்பதாக ஒருவர் புகார் அளித்த நிலையில் அந்த புகார் தொடர்பாக கோவை மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து உள்ளனர். மக்கள் போராட்டம் பற்றி பார்க்கலாம். இந்த நிலையில்தான் நேற்று அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக மக்கள் போராட்டம் செய்தனர். கடைசியில் அது மக்களே இல்லை, காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கும்பல் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து எம்எல்எம் நிறுவனத்திற்கு ஆதரவாக பலர் காசு கொடுத்து கோவையில் திரட்டப்பட்டதால் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது எல்லாமே காசு கொடுத்து நடந்ததாக சொல்கிறாங்க. பட் இன் my side பார்த்தீங்கன்னா அது வந்து காசு கொடுத்தது நடந்ததாக இருக்காது. ஏன்னா இவ்வளோ பேர் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணது மூலயமா மந்த்லி மந்த்லி வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பேட்டியில் கூட சொல்லியிருப்பாங்க, இந்த my we three ஆட்ஸில் நாங்கள் சம்பாரிச்சதுனால தான் எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபேக்கான கம்பெனியாக இருந்தது தான் நம்மளுக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கும். கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா கூட இது வந்து ட்ரஸ்டட் ஆப் தான் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நானும் வந்து இதில் வந்து ஒரு க்ரௌன் மெம்பராக இருக்கேன். க்ரௌன் மெம்பராக இருந்து நான் வந்து ஒரு ஒன் இயராக வந்து ஒர்க் பண்ணி எந்த ஒரு பேமெண்ட் இஷ்யூவும் வந்து எனக்கு நடந்தது கிடையாது. கரெக்டாக வந்து நம்ம எந்த டேட்டுக்கு நம்ம பேமெண்ட் நம்ம கொடுக்குறோமோ கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ வரைக்குமே அதான் வந்துட்டுருக்கு. இது வந்து ட்ரஸ்டட் கம்பெனி. அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் விரிவாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.